உலகின் முதல் மனிதன் எப்போது தோற்றம் பெற்றானோ அப்போதே தமிழ் மொழியும் தமிழ் இனமும் தோற்றம் பெற்றுவிட்டன உலகின் முதல் மனிதன் தோன்றிய இடம் என வரலாற்று ஆய்வாளர்களினால் கருதப்படும் இடம் கிறிஸ்துவுக்கு முன் முப்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டியர்களின் ஆட்சி நாற்பத்தி ஒன்பது நாடுகளையும் பளிிரு குமரி போன்ற வளமிக்க ஆறுகளையும் குமரிமலை மணிமலை போன்ற மலைகளையும் தென்மதுரை கபாலபுரம் செழிப்பான நகரங்களையும் கொண்டு மாபெரும் சாம்ராஜ்யமாக இந்த உலகின் மிக பெரிய தமிழ் கண்டம் என்று கடலுக்கடியில் அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கும் உண்மை நம் எத்தனை பேருக்கு தெரியும் இன்று தனித்தனி நாடுகளாக உள்ள இந்தியாவின் கன்னியாகுமரி ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளை இணைத்தவாறு இருந்த இடம்தான் குமரி கண்டம் ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வருடங்கள் தொடர்ந்து மூன்று தமிழ் சங்கங்கள் நடைபெற்ற கண்டம் பரிபாடல் பேரதிகாரம் கலரிவிரை யாத்தியம் தொல்காப்பியம் பூத புராணம் அகநானூறு புறநானூறு நாளடியார் திருக்குறள் போன்ற நூல்கள் இயற்றப்பட்ட கண்டம் பிற்காலத்தில் ஏற்பட்ட கடல் கோயிலால் உற்சாக அழிந்து போனது அதன் பின் தோன்றிய உலகத்தின் தமிழின் பொற்காலமாக தென்னிந்தியாவில் ஆதிக்கம் செலுத்திய மூவேந்தர்களின் ஆட்சியிருந்தது இவர்களில் சோழர்களின் ஆதிக்கம் ராஜ சோழன் மற்றும் அவனது மகனான ராஜேந்திர சோழன் ஆகியோரது காலத்தில் மத்திய இந்தியா ஒரிசா மற்றும் வங்காளத்தில் சில பகுதிகள் வரை கூட பரவியிருந்தது அத்தோடு நின்று விடாமல் கடல் கடந்து சென்று இலங்கை அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் லட்சத்தீவுகள் சுமத்ரா ஜாவா, மலையா, கம்போடியா வியட்நாம் ஆகிய நாடுகளை கைப்பற்றியதோடு தமிழரின் கலை தாக்கத்தையும் தனித்தான் அதற்கு உதாரணம் தான் கம்போடியாவில் உள்ள அங்கோர்வாட் என்னும் கோவிலாகும் திரும்பிய திசையிலாம் சிற்பங்களை வடித்துள்ளனர் இந்த கோவிலின் ஒரு பக்க சுற்று சுவரை மூன்று தசம் ஆறு கிலோமீட்டர்கள் இன்றைக்குள்ள தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இவ்வாறான கோயில்கள் கட்டுவதற்கு முன்னூறு வருடங்கள் ஆகும் என தற்போதைய பொறியியல் நிபுணர்கள் கூறுகின்றனர் தமிழரின் மற்றும் ஒரு கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டு தஞ்சையில் உள்ள பிரகேஸ்வரர் கோயிலாகும் தஞ்சாவூர் பேருவுடையார் கோயிலுக்கு பல உண்டு இரண்டு அல்லது மூன்று தளங்களை மட்டுமே கொண்டு கோயில்கள் கட்டப்பட்டு வந்த காலத்தில் கற்களே கிடைக்காத காவிரி சமவெளி பகுதியில் பதினைந்து தளங்கள் கொண்ட சுமார் அறுபது மீட்டர் உயரமான ஒரு கற்கோயிலை ராஜராஜன் எழுப்பியது என்பது மாபெரும் சாதனை அது மட்டுமன்றி கல்வெட்டுகள் சிற்பங்கள் ஓவியங்கள் வழிபாட்டுமே என்று பல புதிய அம்சங்களையும் இத்திருக்கோயிலை புகுத்தி கோயில் மற்றும் கலை ஒரு புரட்சியை ஏற்படுத்திய சோழர்களுக்கு நிகர் வேறு வரும் இல்லை இவ்விரு கட்டிட கலையும் தமிழர் செய்த அதிசயம் என்றே கூறலாம் உணவையே மருந்தாக உட்கொண்டான் ஆந்தி தமிழன் பல சித்தர்கள் காடு மேடெல்லாம் அலைந்து திரிந்து தன்னுடைய சித்தின் மூலம் உணர்ந்த அரிய பழைய பொக்கிஷங்களை சித்த மருத்துவமாய் பல நூறு தலைமுறைக்கும் பயன்படுத்த பின் விளைவுளையும் உடலுக்கு ஏற்படுத்தாமல் எல்லாம் உடனடி தீர்வை நாடி உடலுக்கு வேண்டப்படாத ரசாயன பொருட்களை உடலுக்கு செலுத்தி தீர்க்க முடியாத பின்விளைவுகளை நமக்கு நாமே திட்டத்தின் மூலம் விலை கொடுத்து வாங்குகின்றோம் உடல் புண் நீங்க சிறு பிள்ளைக்கு அருணாகு கட்டுவது முற்றத்தில் துளசி செடி வளர்ப்பது வண்கல கிண்ணத்தில் நீர் மஞ்சள் உடலில் பூசுவது போன்ற பல்வேறு மருத்துவ குறிப்புகளை கையாண்டுள்ளனர் சீர்கோள் உதவி இல்லை தொலைக்காட்சிகளின் துணையும் இல்லை ஆனாலும் பன்னிரும் மாதங்கள் காலை நீடிப்பினை அறுதிட்டு கூறியுள்ளனர் நம் பண்டைய தமிழர் பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஐரோப்பிய விஞ்ஞானியான நிக்லாஸ் கோபனிக்க சூரிய மையம் மாதிரி கொள்கையை முன்வைத்தார் ஆனால் அதற்கு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன் இந்து கோவில்களின் சூரியன் மையமாக வைத்து நவக்கிரக வழிபாடுகள் நடைபெறும் ஆதிக்காலத்தில் கோவிலை விட பெரிய கட்டிடங்கள் இருக்காத காரணம் கோவில் கோபுரத்தின் மேல் உள்ள கலசங்கள் தான் இவை தான் அக்காலத்தில் வெடித்தாங்குகளாகி இருந்தன இது கோவிலை சுற்றியுள்ள எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை வெடி காக்கும் பல கோடி செலவு செய்து எட்டு ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து சிதம்பரம் நடராஜர் கால் பெருவில்தான் மொத்த பூமியின் காந்த மையக்கூலி இருப்பதாக உலக நாடுகள் கண்டுபிடித்துள்ளன தமிழரின் உலகம் மொழி பிறப்பும் வாழ்வும் உளவு உடை உணவு உடல் அறிவியல் தமிழர் மருத்துவம் இலக்கியம் நுண்கலை தமிழிசை ஆடல்கலை அணிகலன் தாவரவியல் தமிழர் அளவைகள் கடல் நாகரிகம் கட்டடக்கலை மண்ணியல் மாணவியல் விளையாட்டு போன்ற துறைகள் பல புரட்சியை ஏற்படுத்தினான் ஆதித்தம்